அஸ்ஸலாமு அலைக்கும் என் அன்பு சகோதரர்களே, இன்றைக்கு நாம் படைப்பினங்களை படைத்தவனால் தான் அதை பற்றி வர்ணிக்க முடியும். அதன் வரிசையில் குர்ஆனில் சொல்லப்பட்ட விஷயத்தை ஆய்வு செய்து பார்ப்போம். அல்லாஹ் இதை குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். இதை நாம் ஆய்வு செய்தால் சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் மிக பெரியவன். இதில் சொல்லப்பட்டது என்னவென்றால், ஒட்டகம் மிகச் சிறப்பாக படைக்கப்பட்டது, அதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான் என்றால், அந்த சிறப்பை நாம் பார்த்து ஈமானை பலப்படுத்தப் போகிறோம். ஒட்டகம் நாசிக்குள் புழுதி காற்று நுழையக்கூடாது என்பதற்காக அந்த இடத்தை மூடிக்கொள்ளலாம். மணல் கண்களுக்குள் செல்லாமல் இருப்பதற்காக நீண்ட வரிசையில் இமைகள் உள்ளன. தடித்தமான உதடுகள், இவை கடினமான தாவரங்களை உட்கொள்ள உதவுகிறது. ஒட்டகங்கள் தன்னுடைய வெப்பநிலையை 34 டிகிரி செல்சியஸ் அதிலிருந்து 41 டிகிரி செல்சியஸ் வரை மாற்றிக்கொள்ளலாம். குளிர்காலத்திலும் வெப்ப காலத்திலும். அதனுடைய பின்புறம் இருக்கும் திமில்களில் கொழுப்பு சேகரிக்கப்படுகின்றன. இவை ஆற்றலும் தரும். தண்ணீர் இல்லாத நிலையில் அது தண்ணீரையும் தரும். அதனுடைய நீண்ட கால்கள் பாலைவனத்தில் அதிக இடங்கள் செல்வதற்கு உதவுகிறது. அதனுடைய காலுறைகள் மண்ணுக்குள் நுழையாமல் இருப்பதற்கு உதவுகிறது. மேலும் வெப்பத்திலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. காலர்ஸ் எனப்படும். 10 நிமிடங்களில்
113 லிட்டர் தண்ணீர் குடிக்குமாம்.
வாரங்களுக்கு அதனால் தண்ணீர் இல்லாமல் இருக்க முடியும். அதனுடைய பால் அதிக ஆற்றலையும் அதிக ஆரோக்கியத்தையும் தரும். அதனுடைய நீண்ட கழுத்து ஆகிறது தூரத்தில் இருக்கும் உணவையும் இடத்தையும் கண்காணிக்க உதவுகிறது. இதை பற்றி அல்லாஹு தாலா சொல்லிக் காட்டுகிறான். இந்த அதிசயத்தை பார்க்கவில்லையா? இதை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் மிகப் பெரியவன். இவ்வளவு அதிசயத்துடன் ஒரு விலங்கை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அதை பற்றியும் அல்லாஹு தாலா குரானில் சொல்லியுள்ளான். ஆகையால் 1400 வருடத்திற்கு முன்பாகவே ஒட்டகத்தினுடைய சிறப்பம்சங்களை பற்றி அல்லாஹு தாலா குரானில் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் தான் அனைத்து படைப்புகளையும் படைத்திருக்கிறான். அதற்கு இது ஒரு அத்தாட்சி.